மலர்களிலிருந்து செடிகளை அறிவது போல, பழங்களிலிருந்து மரங்களை அறிவது போல, உழைப்பிலிருந்தும் வெற்றியிலிருந்துமே ஒருவன் அறியப்பட வேண்டும் என்ற கருத்துக்களுக்கு வலு சேர்க்கிறது இந்நாள் பொன்னாள்.
உலகெங்கும் வாழும் தமிழர்களுக்கு எனது அன்பான காலை வணக்கங்கள். சாதாரணமாக பேசும்போது கூட சொல்லுவாங்க, நல்ல மனசு இருக்கணும். ஒருத்தரை பாராட்டுறதுனாலும் ரொம்ப நல்ல மனசுப்பா அவருக்கு, குறை சொல்கிறதுனால மனசு நல்ல மனசு இல்லை. இப்போ நல்ல மனசு இல்லை நல்ல மனசு இல்லைன்றது என்ன? இது சாதாரணமாக எல்லாரும் பேச்சுவாக்கில் சொல்கிறது தானே. இதுக்கு இணையாக இன்னொரு வார்த்தை சொல்லுவாங்க, நீங்கள் அதை கேள்விப்பட்டிருக்கலாம், மனம் ஒரு குரங்குன்னுவாங்க. அதாவது நீங்கள் அந்த அறிவியல் கூற்றுப்படி பார்த்தீங்கன்னா, மனிதன் குரங்கிலிருந்து அந்த வளர்ச்சியை அடைய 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 குரங்கிலிருந்து தோன்றியவன் மனிதன். அவன் குரங்கிலிருந்து வந்தாலும் அவனுடைய செயல்பாடு மாறிடுச்சு, சாப்பிட்றது மாறிடுச்சு, உருவ அமைப்பு மாறிட்டாலும் மனம் இன்னும் குரங்காக தான் இருக்குது. அப்படின்னா என்ன? மனத்தை நீ எப்பவும் சரியாகவே வச்சுக்கணும், மனத்தை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படி சொல்லுவாங்க. அறிவு சொல்கிற வழியில தான் மனம் போகணும், இல்லைன்னா மனம் வந்து உன்னை எங்கேயாவது கொண்டு விட்டுரும். ஏன்னா மனம் ஒரு குரங்கு, மறுபடியும் திருப்பி சொல்லுவாங்க. இது பாருங்கள், அது என்னென்னா இதை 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 புரிய வைக்கிறதுக்கு ஒரு சின்ன நிகழ்ச்சி மாதிரி ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க. வீட்டில் வந்து ஒருத்தர் ஒரு குரங்கு வளர்க்குறார். பெட் அனிமல்னு சொல்லுவாங்க பாருங்கள். பூனை வளர்ப்பாங்க, நாய் வளர்ப்பாங்க, கிளி வளர்ப்பாங்க, அவங்கவுங்க விருப்பத்துக்கு. ஒருத்தர் குரங்கு வளர்க்கணும்னு ஆசைப்பட்டார். ஆனால் எந்த அளவுக்கு பாசமாக வளர்த்தாருன்னா, அவர் கூண்டில் போட்டு வைக்கல அந்த குரங்கை. அது வீட்டில் அது பாட்டுக்கு சுற்றும், சொல்கிற வேலையெல்லாம் வேற செய்யும். போய் எனக்கு கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு வா அப்படின்னா சமையலறைக்கு போய் வீட்டில் இருக்க அம்மா கிட்ட தண்ணி வாங்கிட்டு ரெண்டு கையிலையும் பத்திரமா கொண்டு வந்து அந்த கோவலையை கொடுக்கும். அப்போ பழக்கி வச்சுருக்காரு அந்த அளவுக்கு. ஒரு நண்பர் வீட்டுக்கு வந்தார். வீட்டுக்கு வந்த நண்பருக்கு பெரிய வியப்பு பார்த்து, என்ன இது நீங்கள் சொல்கிறதெல்லாம் குரங்கு செய்யுது அப்படின்னு ஒரு வியப்பு. ஆமாங்க, அப்படி பழக்கியிருக்கேன். சரி, அப்புறம் சாப்பிட உட்காரும்போது முதல்ல இவர் சொன்னார், குரங்கை கூப்பிட்டு முதல்ல போய் ஒரு தட்டு எடுத்துக்கிட்டு வந்து ரெண்டு பேரும் சாப்பிட்றதுக்கு அந்த மேஜையில் வை. குரங்கு நேராக உள்ளே போச்சு, ரெண்டு தட்டு எடுத்தது, மேஜையில் வந்து வச்சுட்டு மறுபடியும் இவர் கையில் வந்து அடுத்த ஆணைக்கு நிற்கிற மாதிரி நிற்குது. இவர் என்ன பண்ணார், கையில் ஒரு நீட்டு கொம்பு வச்சுருப்பார். அந்த கொம்பு எடுத்து குரங்கு மண்டையிலே மட்டேர்னு ஒரு அடி அடிச்சுட்டு, இப்போ போய் தண்ணி குடிக்க ரெண்டு டம்ளரில் தண்ணி கொண்டு வந்து அந்த தட்டுகளுக்கு பக்கத்தில் வை. இப்போ குரங்கு போச்சு, ரெண்டு கையிலையும் தண்ணி கோழையில் எடுத்துக்கிட்டு வந்து மெதுவாக வந்து கரெக்டாக வச்சிருச்சு. வச்சுட்டு இவர் பக்கத்தில் வந்து நின்றுது.
இவர் அந்த கொம்பை எடுத்து அது தலையில் இன்னும் ஒரே அடி மட்டேர்னு போட்டார். போட்டு சாப்பாடு கொண்டு வந்து வை. இப்போ குரங்கு உள்ளே போச்சு. மறுபடியும் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து வச்சது. இவர்கிட்ட வந்து நின்றுது. அதே மாதிரி ஒரு கொம்பை எடுத்து ஒரு அடி, போய் இப்போ சாம்பார் எடுத்துகிட்டு வா. இப்போ வந்திருந்த நண்பருக்கு ரொம்ப சங்கடமாயிடுச்சு. என்னங்க இது நீங்கள் பண்ணுறது அநியாயம், அதான் நீங்கள் சொல்கிற வேலை எல்லாம் செய்யுது இல்லைங்க குரங்கு, அதுக்கப்புறம் நீங்கள் கொம்பு வச்சு அதை மடையர் மடையர்னு மண்டையில் அடிச்சிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? அவர் சொன்னார், இல்லைங்க அது 1000 தான் இருந்தாலும் குரங்கு நம்ம என்ன தான் வளர்த்தாலும் அது மண்டையில் கொடுத்தாதான் அது அடங்கும். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அதெல்லாம் நல்லா பழகிருச்சு, அடிக்காதீங்க, இனிமேல் கஷ்டமாக இருக்குது பார்க்க. இல்லைங்க கஷ்டமாக போயிடும், அடித்தாதான் சரியாக இருக்கும். இல்லைங்க விட்டுருங்க, அடிக்காதீங்க, பார்க்கலாம் என்ன பண்ணுதுன்னார் நண்பர். இப்போ அதை உள்ளேருந்து சாம்பார் எடுத்துகிட்டு வந்து வச்சுது. வச்சுட்டு இவர்கிட்ட நின்றுது மறுபடியும். இவர் இப்போ அடிக்கலை, அடிக்காமல் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ சாப்பிட போனோம். இப்போ இந்த குரங்கு என்ன பண்ணுச்சு, இவர் அடிக்கலைன்னு ஒன்று இப்போ வந்திருக்க விருந்தாளியை பார்த்து லேசாக பல்ல காட்டி சிரிக்கிற மாதிரி காட்டுச்சு. வந்திருந்தவர் பரவாயில்லையே குரங்கு நல்லா சிரிக்குதே அப்படின்னார் பாருங்க. இதை கொண்டு வந்த சாம்பாரை எடுத்து வந்தவர் தலைமையிலேயே கொட்டுச்சு. இப்போ ஒரு கொம்பு எடுத்து மட்டேர்னு அடிச்சுட்டு போய் எங்கே நில்லுனார், போய் நின்னுது. இப்போ சொன்னார் வீட்டை வளர்த்தவர், நீங்கள் எதுக்கு இப்போது குரங்கு அடிக்கிறாங்கன்னு தெரியுதா? சொல்கிறதெல்லாம் செய்யும், அடிச்சுக்கிட்டே இருந்தால் தான் அது சரியாக இருக்கும். இப்போ அந்த மாதிரி தான் மனம்னு சொன்னாங்க. மனம் நல்லா இருக்குன்னு விட்டுற முடியாது, அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும். சரியா இருக்கா, சரியா இருக்கா, சரி இல்லைன்னா என்னைக்கு வேணால் தாவிரும். இந்த கருத்தை பெரியவங்க பல பேர் சொன்னாங்க. நமக்கு வந்து உலக நீதின்னு ஒரு பாடகர் உலகநாதர்னு ஒருத்தர் கொடுத்தார். இந்த ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம் பாடல் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு முறை நம்ம கூட பார்த்துருக்கோம். அவர் தன்னுடைய அந்த கவிதையில் சொல்கிறார், மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம். என்ன சொல்கிறார்? உன் மனசு என்ன சொல்லுதோ அதை நீ கேட்காத, ஏன்னா அது உன்னை தவறாக வழிகாட்டும். அப்போ அறிவுன்னு ஒன்று எதுக்கு இருக்கு? மனிதனுக்கு ஆறாம் அறிவுன்னு இருக்கிறதுக்கு காரணமே மனசு சொல்றதை அறிவின் துணை கொண்டு சீர்தூக்கி பார்த்து செய்யணுமே தவிர மனம் ஆசைப்பட்டது. இப்போ ஒன்றும் இல்லை, நல்லா ரொம்ப இனிப்பு நிறைய இருக்குது, சாப்பிட்றதுக்கு நிறைய இருக்குது, அறிவு சொல்லும் இதை சாப்பிடாத, இது வந்து உனக்கு சுகரை ஏற்றி விடும், இல்லை கொலஸ்ட்ராலை ஏற்றி விடும், இல்லை உன் வயிறை வந்து அப்செட் பண்ணி விடும்னு. மனசு சும்மா இருக்குமா? அது நாக்கு சுவையை தூண்டி தூண்டி விட்டு கேட்டுக்கிட்டே இருக்கும். இது உதாரணத்துக்கு சொல்கிறேன். மனம் போன போக்கில் போனால் என்ன ஆகும்? மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம் அப்படின்னு உலகநாதர் சொல்கிறார். அந்த உலக நீதியில் அடுத்த வரி, மாற்றானை உறவு என்று நம்ப வேண்டாம். மாற்றான் அப்படின்னா என்ன பாருங்க, பகைவன் வேற, துரோகி வேற. பகைவன் எனக்கு தெரியும், அவன் எனக்கு பகைவன் இல்லைங்களா? நமக்கு கண்டிப்பா நல்லது பண்ண மாட்டான்.
கண்டிப்பாக எனக்கு வாய்ப்பு இருந்தால் எனக்கு கெடுதல் தான் பண்ணுவான், அவன் தான் பகைவன். துரோகி எனக்கு நல்லது பண்ணுற மாதிரி கூட இருப்பான், கூட தான் இருப்பான், நம்ம கூடவே இருப்பான். ஆனால் செய்கிற செயலில் நம்மளை மாட்டி விட்டுருவான். தெரியாமல தெரிந்தே செய்வான், அதான் துரோகம். இந்த பகைவன் துரோகி அந்த ரெண்டையே சொன்ன சேர்த்து ஒரே சொல்ல போட்டார் உலகநாதர், மாற்றான். மாற்றான்னா என்னுடைய சிந்தைக்கு புறம்பானவன், அவனை உறவுன்னு நினைக்காதன்னார். அப்படின்னா அவன் சொல்றதை கேட்டு நடக்காது, ஆட்களை தெரிந்து கொள். நம்ம மேலே நம்பிக்கை உடையவனா, நம்ம மேலே நம்ம வளர்ச்சியில் நம்பிக்கை உடையவனா, நம்பலாமா, பகைவனா துரோகியா பார். மாற்றானா இருந்தா, பகைவனாகவோ துரோகியாகவோ இருந்தா கிட்ட சேர்க்காத, அதை உறவா வைத்துக் கொள்ளாதே. அப்புறம் அடுத்து ஒன்று சொன்னார். இப்போ நம்மெல்லாம் பார்த்தீங்கன்னா சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுவோம். சரி, மனிதர்கள் வந்து வித்தியாச வித்தியாசமாக இருப்பாங்க. சில பேர் சம்பாதிக்கிறதெல்லாம் செலவு பண்ணுவான், எவ்வளோ சேமிப்புன்றதே இருக்காது. அதை பந்தான்னு தமிழில் இல்லை, அப்படி ஒரு இது சொலவடையது, வாய்மொழியாக சொல்கிறது, பந்தா காட்டுறார், அதுக்காக வீண் செலவு பண்ணுவாங்க. திட்டமிடாத வாழ்க்கை, அது தவறு. அதே மாதிரி சில பேர் பணமே செலவு பண்ண மாட்டாங்க. அதை சொல்லுவாங்க பழமொழி, அறுத்த கைக்கு சுண்ணாம்பு வைக்க மாட்டார்னு பழமொழி சொல்லுவாங்க. அறுத்து ரத்தம் வந்தால் கூட சுண்ணாம்பு எதுக்கு வேஸ்ட்டு, அப்படியே பிடிச்சிக்கங்கன்னு கஞ்சத்தனம்னு சொல்லுவாங்க. அது என்ன சொல்கிறார், தனம் தேடி உண்ணாமல் புதைக்க வேண்டாம். சம்பாதிச்சு சம்பாதிச்சு புதைச்சி வைக்காதடா. இப்போதாங்க பேங்க்கில் வந்துருச்சு, நிறைய பேர் பேங்க்கில் டெபாசிட் பண்ணி வைக்கிறாங்க, தெரிஞ்ச பேங்க்கில் வைக்கிறாங்க, தெரியாத வெளிநாட்டு வங்கியில் சேர்த்து வைக்கிறாங்க. எப்படி எப்படி ஆயிடுச்சு. இப்போ புதையல் கிடைக்குதுன்றாங்க பாருங்களேன், அது என்ன புதையல்னா என்ன? பூதம் வந்து காத்துக்கிட்டு இருக்குதா? இல்லை கடவுள் ஒரு இடத்துல பள்ளம் தோண்டி வச்சுட்டு இது ஒரு வந்தால் எடுத்துக்கிட்டு? இல்லை, புதையல்னா நமக்கு முன்னால் 100 வருஷம் 200 வருஷத்துக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் சம்பாதிச்சதை பள்ளம் தோண்டி கள்வர் பயத்துக்காக மண்ணை தோண்டி வச்சது. ஏதோ காரணத்தினால் எடுக்கல, நம்ம கை கிடைக்குது, அதை புதையல்ன்றோம். சேர்த்த பணத்தெல்லாம் நல்லபடியாக செலவு பண்ணு, நீ சாப்பிடு, இல்லாதவங்களுக்கு கொடு, எதிர்காலத்துக்கு கொஞ்சம் வை. புதைச்சி வச்சுன்னா என்ன பிரயோஜனம்? பேய் காத்த பணம்னுவாங்க. தனம் தேடி உண்ணாமல் புதைக்க வேண்டாம், தருமத்தை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். நீ சம்பாதிச்ச பணத்தில் நீயே சாப்பிட்டுட்டு இருக்கணும் இல்லை, அடுத்தவங்களுக்கு கொடு, புதைச்சி வைக்காத. இப்போ 4 வரியில் எவ்வளோ அழகாக சொல்லிட்டாங்க பாருங்க. மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம். மனம் ஒரு குரங்கு, அது சொல்கிறத முழுக்க கேட்டுகிட்டே போனீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. அறிவின் துணை கொண்டு பார். மாற்றானை உறவு என்று நம்ப வேண்டாம். பகைவனாக இருக்கலாம், துரோகியாக இருக்கலாம், உறவு நினைக்காத, பழகு, நம்பிடாத, சரியான ஆராய்ந்து பார். தனம் தேடி உண்ணாமல் புதைக்க வேண்டாம், தருமத்தை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அப்போ ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் நம்ம கடைபிடிக்க வேண்டிய செய்திகளை நம்முடைய முன்னோர்கள் எவ்வளோ அழகாக சொல்லி வச்சுருக்காங்க இல்லைங்களா? இதே மாதிரி ஒரு கருத்தோடு நாளைக்கு பார்க்கலாம்.